பிரான்சில் ஆகஸ்ட் மாதம் விடுமுறைக்கு செல்லும் குடும்பங்களுக்கு வீட்டை பாதுகாப்பாக விட்டு செல்லும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் சிறு கவனக்குறைவால் பெரிய சேதம் ஏற்பட வாய்ப்புள்ளமையினால் வீட்டை விட்டுச் செல்லும் முன் சில அடிப்படை பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவசியம் என பாதுகாப்பு பிரிவின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வீட்டிலுள்ள அனைத்து நீர் விநியோகங்களையும் நிறுத்த வேண்டும். நீர்க்கசிவு என்பது மிக பொதுவான பேரழிவாக இருப்பதுடன் இது அதிக சேதத்தை விளைவிக்கக்கூடும். குழாய்கள், சலவை மற்றும் பாத்திரங்கள் கழுவும் இயந்திரங்கள் போன்றவற்றின் விநியோகத்தை அணைக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதேபோல மின் சாதனங்களின் அகற்றப்படாத இணைப்புகள் ஒரு தீ விபத்திற்கு வழிவகுக்கக்கூடும். தொலைக்காட்சிகள், கணினிகள் போன்ற சாதனங்கள் முற்றிலும் அகற்றி வைப்பது மின்சாரம் சேமிக்கவும் தீ அபாயங்களை தவிர்க்கவும் உதவும். வீட்டு பாதுகாப்பு தொடர்பான பரிந்துரைகளில் மூடிய கதவுகள் மற்றும் செயல்பாட்டில் உள்ள சமிக்ஞையான சிசிடிவி கேமராக்கள் முக்கிய பங்குகளை வகிக்கின்றன. திருடர்களை தவிர்க்க இது அவசியமாகும். மேலும் நம்பகரமான அயல் வீட்டார் அல்லது நண்பரை நியமித்து வீட்டை கண்காணிக்கச் சொல்லுவது சிறந்த தீர்வாக இருக்கும். அத்துடன் போலீசாரின் சேவையை பயன்படுத்தி உங்கள் இல்லத்தை பாதுகாக்கலாம். மூன்று நாட்கள் முதல் மூன்று மாதங்கள் வரையான விடுமுறை காலத்தில் போலீசார் உங்கள் வீடு மீது கண்காணிப்பினை மேற்கொள்வர். உங்கள் போலீஸ் நிலையத்தில் அல்லது அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பதிவு செய்யலாம் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர்.